Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தேன். அண்ட் மார்னிங் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோலையும் தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருந்தேன். பர்டிகுலராக மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூன் 17 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் 105 ரூபாய் இறங்கி 9200 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. வெள்ளியின் விலை 120 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு, எந்த மாற்றம் இல்லாமல். இதன் மத்தியில் நாளை ஜூன் 18 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். கடந்த வாரத்தில் அதிகமாக அதிகரித்த தங்கம் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்லாவே இறங்கியிருக்கு. பட் ஆனால் வந்து லாஸ்ட் டைம் ஏறினதும் இதை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு டேலியாக தான் இருக்குது. ஸோ பெரிய லெவலில் வந்து லாஸ்ட் வீக் இந்த வீக் வந்து வித்தியாசம் இல்லை. ஏன்னா ஒன்றோட ஒன்று அதிகரித்தது இப்போ வந்து மைனஸ் ஆகிருக்கு. இதன் மத்தியில் நாளைக்கான தங்கம் விலையில் இன்றைக்கி குறைஞ்ச மாதிரி பெரிய லெவலில் குறைவதற்கான வாய்ப்புகளும் இல்லை, பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இன்றைக்கி விலையான 9200லேருந்து ஒரு +or- 10 to 30 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 or 9 o'clock கொடுக்குறேன். வெள்ளியின் விலையிலும் பெரிய லெவலுக்கு மாற்றம் இருப்பதாக தெரியல இப்போதைக்கு. ஆனால் வெள்ளி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கிராஜுவலாக வந்து ஒரு நல்ல அதிகரிப்பு தான் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜூன் 1லேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய் கிட்ட வந்து ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அதையும் கவனத்தில் செலுத்திக்கோங்க. அண்ட் ஃபெட் ரேட் கட் இன்னும் நம்மளுக்கு ஒரு 2 டேஸில் தெரிய வந்துடும். ஸோ ஃபெட் ரேட் கட் வந்து கோல்டு ரேட்டை வந்து இம்பேக்ட் பண்ணும். அது வந்து அதிகரிக்கிறாங்களா குறைக்கிறாங்களா இல்லை எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே வச்சுக்கிறாங்களான்றதை நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அறிவிப்பதாக சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அது அன்சேஞ்சாக ஸ்டேபிளாக அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பொறுத்துட்டு தான் பார்க்கணும். அது வந்து கோல்டு ரேட்டை வந்து அது மாற்றி அமைக்கும். அண்ட் ஈரான் அண்ட் இஸ்ரேலுக்கு உண்டான போர் வந்து போயிட்டு தான் இருக்குது. அது இன்னும் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரல. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டை வந்து ஒரு வகையில் பாதிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கோல்டை வந்து டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் இம்பேக்ட் பண்ணும். ஸோ மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டை பொறுத்து gold rate up and down ஆகும். ஓகே சப்ஸ்கிரைபர்ஸ், நாளை காலையில் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. டைம் இருந்தால் நான் ஃபுல் வீடியோ போடுறேன், இல்லைனா ஒரு குட்டி ஷார்ட்ஸாக ரெடி பண்ணி போடுவேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். இதே போல் பல பல முக்கியமான தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல் விஷர்ஸ்க்கு நீங்கள் இந்த சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.